Welcome to Nithya's home and kitchen. இன்றைக்கி சில குறிப்புகளோடு தான் வந்திருக்கேன். என்னென்ன குறிப்புகள்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் கண்ணாடி யூஸ் பண்ணுவோம். அது ஸ்பெக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கூலர்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம எங்கேயாவது டக்குன்னு வெளியே கிளம்பும் போது பார்த்தா அந்த கண்ணாடி வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்குன்னு கொடுத்துருக்கிற அந்த துணியில் வந்து நல்லா தொடச்சி பார்ப்போம். ஆனால் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம தொடச்சாலுமே அந்த நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை டஸ்ட் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃப்ரீசரில் வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் அந்த கண்ணாடி, அதாவது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஸ்பெக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கூலர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் அந்த ஃப்ரீசரில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து தொடச்சி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து அதுக்குன்னு கொடுத்துருக்கிற கிளாத்தில் வச்சு துடைக்கும் பொழுது நல்லா பளிச்சுன்னு மாறிடும். டஸ்ட் ஏதாவது இருந்தால் கூட போயிடும். ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தான். அதாவது பழுத்த பச்சை மிளகாய், இல்லைன்னா அழுகி போகிற நிலையில் நம்ம தூக்கி போடுற நிலைமையில இருக்கிற பச்சை மிளகாய் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த பச்சை மிளகாயோட காம்பு மட்டும் கூட எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது எடுத்துக்கோங்க. புது பச்சை மிளகாய் அதான் இருக்குது அப்படின்னா அது கூட எடுத்துக்கலாம், தப்பில்லை. இதில் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா உடச்சி போட்டுருங்க. பச்சை மிளகாவே எடுத்திங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக உடச்சி போட்டுருங்க. இல்லை காம்பு போடுறீங்கன்னா காம்பு மட்டும் அப்படியே கூட போட்டு வச்சிடலாம். இது போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே அந்த பச்சை மிளகாய் வந்து அந்த தண்ணியில் ஊறணும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த தண்ணியை மட்டுமே வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா அப்படியே பவுலில் கூட வச்சுக்கோங்க. நைட் டைமில் கிச்சன் மேடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இல்லை ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா கையிலேயே வந்து நல்லா தெளித்து விட்டுருங்க. அதாவது அந்த அடுப்பு மேடையில் ஃபுல்லாமே வந்து நம்ம நல்லா தெளித்து விடணும், துடைக்கக்கூடாது. அடுப்பு மேலேயுமே வந்து தெளித்து விட்டுருங்க. அப்போது அந்த இடங்கள் எல்லாம் வந்து பல்லி வந்து சுற்றும். நைட் டைமில் நீங்கள் எழுந்து வந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பல்லி வந்து அந்த மேடை மேலே சுற்றிட்டே இருக்கும். இந்த மாதிரி பச்சை மிளகாய் தண்ணி நீங்கள் தெளிச்சுட்டு யூஸ் பண்ணும்பொழுது அந்த மேடை மேலே வந்து பல்லி வர்றது வந்து குறைஞ்சிட்டே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி விலையும் ஒரு சில டைமில் அதிகமாக இருக்கும். வாங்கி வச்சோன்னா ஒரே நாளில் அழுகி போடுற மாதிரி கூட மாறிடும். இந்த வெயில் காலத்தில் தாங்கவே தாங்காது. ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே தாங்காது. அந்த மாதிரி சமயங்கள்லேயும் இல்லை தக்காளி வந்து விலை வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது, நிறைய வாங்கி வைக்கிறீங்க, மூணு கிலோ நாலு கிலோ அந்த மாதிரி வாங்கி வைக்கிற டைமில் கூட ஒரு சில தக்காளிகள் வந்து சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி சமயங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி வச்சுட்டு அதனுடைய காம்பு பகுதிகளில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், அதாவது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் எடுத்து நல்லா தடவி விட்டுருங்க. அந்த காம்பு பகுதியில் எல்லாமே வந்து அந்த எண்ணெயை தடவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை வெளியே வச்சாலும் சரி, எப்படி வேணாலும் வைக்கலாம். வெயில் காலத்தில் கூட நீங்கள் வெளியே வச்சாலுமே வந்து அது யூஸ் பண்ணுற வரைக்கும் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற தங்க நகைகள்லாம் வந்து சில சமயங்களில் வந்து டல்லான மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் போட்டு வாஷ் பண்ணாலுமே சோப்பு தண்ணியில் ஊற வச்சு நம்ம ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தாலுமே அழுக்கு மட்டும் போயிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டல்னஸ் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது நகை கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாலிஷ் பண்ணிட்டு வரலான்னு எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த தங்க நகைகளுக்கு வந்து இந்த தக்காளி கொஞ்சமாக எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னாலே அந்த பளிச்சுன்னு ஆகிடும், அழுக்குமே போயிடும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். மோதிரங்கள், கம்மல், செயின் எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப கல் நகைகளாக இருந்தால் அதுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ண வேண்டாம். கல் நகைகள் அதிகமாக இருக்குது, கல் வச்ச நகையாக இருக்குன்னா அதுக்கு இந்த மாதிரி பண்ண வேண்டாம். சாதாரண தங்க நகைகள், அதாவது கல் இல்லாத தங்க நகைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நீங்கள் கடையில் எடுத்துகிட்டு போய் பாலிஷ் போட்டால் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வருமோ அந்த அளவுக்கு பளிச்சுன்னு மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சின்னதாக பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டோடவே ஒரு பாதி தக்காளி எடுத்து நல்லா சாறு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அது கையிலேயே வந்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அந்த தக்காளி ஒன்று சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பேஸ்ட்டு சேர்த்து அரைச்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கையிலேயே நல்லா க்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் வந்து ஸ்டீல் சிங்க் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கிரானைட்டில் வச்சுருந்தாலும் சரி, கடப்பாக்கல்லில் வச்சுருந்தாலும் சரி, உப்பு நல்லா படிஞ்சு போயிருக்கும். அந்த உப்பு கரை போகிறதுக்காக தான் நம்மளோட சிங்க்குக்கு வந்து இந்த கலவையை வந்து நம்ம நல்லா தடவி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி கிச்சனில் இருக்கிற டேப்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பு கரை படிஞ்சு போயிருக்கும். அந்த டேப்புக்குமே நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உப்பு கரை நாளடைவில் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். ஒரே நாளில் ரொம்ப உப்பு கரை இருந்தது அப்படின்னா ஒரே நாளில் குறைஞ்சிடாது. இந்த மெத்தடில் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் தொடர்ந்து செஞ்சு செஞ்சு பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து தெரியும். கண்டிப்பாக அந்த உப்பு கரை வந்து போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இப்போ தான் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல குறிப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.